ஹலோ, நமஸ்காரம். இன்னைக்கு Madipakkam Sundari Mami கிச்சனில் நான் மட்டும் சமைக்க போகிறதில்ல, என்னோட ஒருத்தர் ஜாயின் பண்ணிக்க போகிறா. அது யாருன்னு இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க எப்படியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. வாங்க இப்போ பார்க்கலாம்.
தேவா தேவராஜ். நான் என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
என்ன எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நீங்களே, என்ன இன்னுமா தெரியல? Welcome back Priya Sundari Mami kitchen.
ம்
இங்கே அயர்லாண்டில் மூணு வாரமாகவே நல்ல மழை இங்கே கண்டினியூஸாக பெஞ்சு ஓஞ்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்கு. நம்ம இன்னைக்கு நம்ம வெளியில போகலாம். லிஃபி வேலி ஷாப்பிங் சென்டர் போயிட்டு சுற்றிட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி குயிக்காக நம்ம ஒரு லஞ்ச் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம். இன்னைக்கு நம்ம பிரிஞ்சி பிரிஞ்சி பண்ணலாமா?
என்ன பண்ண போகிறேன்? ஓ
ஆ பிரிஞ்சி பண்ணலாம். நீங்களும் வாங்க. சுமாரான சமையலாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்காக நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த தேங்காயில் வந்து பெருஞ்சீரகம் போட்டு கொஞ்சமாக நல்ல மையாக அரைச்சி தேங்காய் பால் எடுக்கணும் அதுலேருந்து.
ம் ஓ
பிரிஞ்சி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொஞ்சம் பட்டை, மூணு பூது, அப்புறம் வந்து கொஞ்சம் கிராம்பு, ஒரு நாலஞ்சு பிரிஞ்சி இலை எடுத்துட்டுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸும் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து தேங்காய் பாலை வந்து நல்லா ஒரு கப்பில் எடுத்து அதை அரைச்சி நல்லா, ஐ மீன் என்ன நான் சொல்ல வந்தேன், ரைத்தா ஆல்ரெடி வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஆத்துலேயும் திருப்பியும் இதே அடுப்பு தான் பார்த்தீங்களா?
ம் ஆமாம், அன்றைக்கி நேற்றுக்கே புடி கொழுக்கட்டை அதில் தானே பண்ணி காமிச்சிருக்கேன்.
ஆ இல்லை, நம்ம போன இருந்த ஆற்றுலேயும் வந்துட்டு எலக்ட்ரிக் இது தானே பண்ணோம்.
ஆமாம், இந்த எலக்ட்ரிக்கல்.
சரி, இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். இப்போ பழகி போயிடுது எனக்கு.
ம் இப்போ புது ஆற்றுக்கு வந்தாச்சு.
ஆமாம், புது ஆற்றுக்கு வந்தாச்சு.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க.
ம்
ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கோங்க.
ம்
இதுக்கப்புறம் இந்த பட்டை அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் இப்போ போட்டுடலாம்.
ம்
இதில் ஒரு கிராம்பு ஒன்று ஆட் பண்ணியிருக்கேம்மா, அதை சொல்லலை நான்.
சரி.
சீ கிராம்புங்கிறேனே, ஏலக்காய். அதை சொல்லலை, ஏலக்காய்க்கு கிராம்புங்கிறேன், அதை சொல்லலை நான்.
ஏலக்காய். ஓ. ம்
இதில் கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
ம் ம்
நம்ம ஆல்ரெடி தேங்காய் பாலில் கொஞ்சமாக போட்டு அரைச்சிருக்கோம் வாசனைக்காக.
ம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம்.
ஆ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
ம்
கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுட்டுலாம், பச்சை மிளகாவையும் போட்டுட்டுலாம்.
செவக்கட்டும் செவக்கட்டும் இரு. நீ
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்
இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
ம் மஞ்சள் பொடியா?
கொஞ்சம் சீக்கிரம் வதங்க.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி.
ம் இதில் கொஞ்சமாக ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிருக்கேன்.
ம்
இப்போ நல்லா வதங்கட்டும்.
ம்
காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா அது ஒரு டேபிள் ஸ்பூன். கரம் மசாலா
ம்
இது போட்டுட்டுமா இதோட நம்ம கொஞ்சம் குழம்பு அப்படி போட்டுக்கலாம்.
ம்
நமக்கு அந்த அந்த ரெட் சில்லி இது வேண்டாம்.
சரி, ஒத்துக்காது.
இது சம்டைம்ஸ் பச்சை மிளகாய் போடுறதுனால ரொம்ப உரப்பாயிடுது.
ம் எவ்வளோ அது? ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன்.
இதுக்கு அரை ஸ்பூன் போட்டால் போதுமா? ஆல்ரெடி நம்ம நிறையா இது போட்டிருக்கோம், மிளகா போட்டிருக்கோம், அதனால
சரி. ம்
நல்லா கழுவி நல்லா பிரிஞ்சு வரட்டும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க.
ஓகே.
ரெண்டு கூட போதும், ரைஸ் போடும்போது அது அதோட இதுவாகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்காங்க.
இப்போ அரை டம்ளர் விட்டுக்கலாமே.
ஆ கொஞ்சமாக
இப்போ எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸு கேரட் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம்.
சோயா சங்க்ஸ் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கொதிக்க விட்டு. இதை அப்படியே கொஞ்சம் அதோட அதை ஆட் பண்ணிடுங்க.
நீங்கள் சோயா சங்க்ஸோட மீல் மேக்கர் சாப்பிட்ருக்கலாமா?
இல்லையா?
சாப்பிட்டது இல்லையா?
ம். மீல் மேக்கர் வேற, இது வேறயா?
ஆ, அதுதான்மா சோயா சங்க்ஸுங்கிறது, அதுவும் ஒன்று தான். மீல் மேக்கர்.
ம்.
அம்மா, நான் அதில் இன்னைக்கு வந்து புதினா கட்டோ என்கிட்ட கொத்தமல்லியோ நான் வாங்க போகல. சரி உடனே வெளியில கிளம்பணுங்கிறதுனால அப்படியே நாங்கள் பண்ணிட்டு போகிறோம். உங்களுக்கு புதினா கட்டு கொஞ்சம் இருந்ததுன்னா புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் நல்லா இது கொஞ்சம் போட்டுக்கோங்க.
சரி, இருக்கிறத வச்சு இது பண்ணிட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
ஆமாம், இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
ம்.
இது பார்த்தீங்களாம்மா, நம்ம வீட்டு செல்லக்குட்டி, இது புது என்ட்ரி. இது இது ஒரு சூப்பர் ரைஸ் குக்கர்.
ஓஹோ.
இது எனக்கு நான் எல்லாம் இதில் வதக்கிட்டு.
ம். பழசு ஏதோ வீணா எடுத்தேன்னு தூக்கி போட்டியா?
ஆமா, அது பழசு இந்தியால இருந்து எடுத்துன்னு வந்தது. அது ரொம்ப வருஷமா ஆயிடுத்தது.
ம்.
ஸோ சித்தார்த் என்ன பண்ணான் தெரியுமா, அதுல ரைஸ் வைக்கிற ஒரு நாள்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம் இல்லாம ஸ்ட்ரைட்டா போட்டு தண்ணி ஊத்தி ஆன் பண்ணிட்டான்.
ஆ. அச்சச்சோ.
அதுல போயிடுது அந்த ரைஸ் குக்கர். ஸோ சரின்னு நான் இங்க வந்து இதை ஆர்டர் போட்டு வாங்கினேன்.
ஓ, சரி சரி.
இதை புதுசா வாங்கினேன்.
புதுசா வாங்கி.
இது சூப்பரா இருக்கு ஆக்சுவலி.
ம்.
இந்த குளிருக்கு சூடு பயங்கரமா தாங்குறது, ஹாட் பேக் மாதிரி இது ஃபுல்லா.
ம் ம்.
ஸோ இதுல நல்லா வதக்கிட்டு இப்போ நான் இதுல எப்படி பண்றதுன்னு நான் காட்டுறேன். இது காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரைஸும் இதையும் ஆட் பண்ணி அப்படி மூடிட வேண்டியதான்.
சரி சரி.
இது பாருங்க, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி விசில்லாம் உண்டு இந்த ரைஸ் குக்கருக்கு.
ஆ ஆ. ம் ம். விசில் வருமா அது?
விசில் வரும், ஒரே ஒன்று பெருசாக சத்தம் கேட்காது, பட் அதுவே வந்து ஆஃப் ஆகிடும் வந்து ஆட்டோமேட்டிக்காக.
ஆ. ம் ம்.
பட் ப்ரெஷர் இருக்கும், எடுக்க முடியாது ஒரு டென் மினிட்ஸ்க்கு இதுலேருந்து.
ஆ, சரி சரி. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இந்த குக்கரில் போட்டுடலாம்.
பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டரை டம்ளருக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து களைஞ்சு இது பண்ணி போட்டுடலாம். இந்த அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையம்மா, அதையும் விட்டுன்ட்டேன்.
ஆ.
அதில் மொத்த கணக்குக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு நான் விடுற ப்ரொப்போர்ஷன் நீங்கள் அந்த கணக்கில் விட்டுக்கோங்க.
சரி. ம்.
உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டிருந்தா போட்டுக்கோங்க, கொஞ்சம் காரம் தேவைப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
சரி
அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
சரி.
அதெல்லாம் வந்துடுது. இப்போ ப்ரெட்டு இருந்ததுன்னா நெய்யில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வறுத்து அதில் போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? இதான் அவசர சமையலுங்கிறது. சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஆமாம். ம்.
மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மணி வாக்கில் கிளம்பி வெளியில் போனோம். அப்பயே நல்லா குளிர் தான், பனியாக இருந்தது. ஒரே மேகமூட்டமாக இருந்தது. எந்த நேரத்தில் வேணால் மழை பெய்யுங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் அடிச்சுது. இப்போ நாங்கள் ஃபைனலாக லிஃபி வேலிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் ஏதோ கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா பிரியா. போய் காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ஷாப்பிங் மால்குள்ளே போயிட்டோம். குளிர் தாங்கலைன்னு ஒரு வாரமாக வெளியிலையே வரல. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ரொம்ப வெளியில் போக வேண்டாம், கோல்டு ஆகிடும்னுட்டு அழைச்சிட்டே போகலாமா. ஒரு வாரத்துக்கு மேலே எல்லா மனுஷாலையும் பார்க்கறதே நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. சாட்டர்டேங்கிறதுனால நல்ல கூட்டமும் இருந்தது. நாங்கள் இப்போ ஷாப்பிங் மால் உள்ளே வந்துட்டோம். உள்ளே போய் கொஞ்சம் கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே அப்படியே பொழுது போயிடுத்து. திரும்ப வரும்போது பார்த்தா ஒரே இருட்டு. ஒரு ஏழு மணி இருக்கும் அப்படின்னு நினச்சின்னு ஏழு ஏழரை ஆயிடுத்து அப்படின்னு சொல்லின்னு வந்தாக்கா, இல்லை நாலரை அஞ்சு தான் ஆறுது மணி அப்படின்னு சொல்லின்னு இருந்தா. அந்த அளவுக்கு உடனே இருட்டிடுது. நாலு நாலரைக்கெல்லாமே இருட்டிடுது. போன ஒரு பத்து நாள் முன்னாடிலாம் மூணு மூன்றரைக்கே இருட்டிடுது, இப்படி தான் இருந்தது அப்படின்னு சொல்லின்னு இருந்தா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ப்ளூப்பர்ஸ் பாருங்க.
இன்னைக்கு நல்ல ரெய்னி டேயா இருக்குங்க. இங்க இங்க த்ரீ வீக்ஸாவே நல்ல ரெயின் பெஞ்சிட்டு சி லிஃபி வேலி கிளம்பி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். என்னம்மா சொல்றேன்? நீங்க என்ன சொன்னா நான் என்ன சொன்னாலும் எங்க மாமியார் கேட்பா. அதை பத்தி ஒண்ணும் இல்ல. ஹலோ.